சார் வண்டியை ஃபுல்லாக தூக்கி உள்ளே வைங்க சார். பர்மிஷனோட வந்தானா எவ்வளோ திமிரோட பேசிட்டு போகிறான். வண்டியை தூக்கி உள்ளே வைங்க சார் எல்லா வண்டியும். இல்லைண்ணே எவ்வளோ திமிரா பேசி போகிறான்னு பாருங்க. ஆ ஒரு உயர் அதிகாரிகிட்ட எவ்வளோ திமிரா பேசி போகிறான் ஒரு அரசியல்வாதி. வண்டியை தூக்கி உள்ளே வச்சிருங்க சார். எவன் வண்டியை விடாதீங்க. ஏன்னா நான் என்ன பவர் கொண்டு வாங்க நான் தலகா அவனை என்ன பண்ணுறது பாருங்க. சரி ஒரே வீடியோ அதிமுகவின் சாதி வெறி பிடித்த அர அராஜகம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஒரே வீடியோ தான். என்ன சரிதானே? சாதி வெறி பிடித்த அதிமுகவின் அராஜகம், அவ்வளோதான் முடிஞ்சு. போடுறேன், அப்படியே ரெக்கார்ட் ஆகுது, கண்டிப்பாக போடுவோம். ஆமா இவங்க என்னென்ன பண்றாங்கன்னு தெரியணும்ல, மக்களை வந்து தூண்டி விடுறாங்க.
ஆனால் நடுவில் கடை வந்து சிக்கிக்கிட்டோம். ஒன்றும் அங்கிட்டும் போக முடியாமல் இங்கிட்டும் போக முடியாமல்.
இங்கிட்டு போக முடியாது, அங்கிட்டு போக முடியாது, சுற்றிட்டு அதே. ஏய், என்ன என்ன
மல்லிகைப்பூ பிச்சிப்பூ மல்லிகைப்பூ இருந்துட்டு போதுனே அந்த வாட்டில் என்ன பண்ணுறது?
போயிட்டு வாசு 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 நான் பூ வச்சுட்டு தானாபுரத்தில் போயிட்டு சும்மா தான் ஏற்றிட்டு போயிடலாம்.
சரிண்ணே சரிண்ணே ஓகே ஆ சரிண்ணே சரிண்ணே ஓகே ஓகே.
ரைட், போயிட்டா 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 போயிட்டா.
இப்படி தான் போய் பேசி பேசி செருப்படி வாங்குறது, வேற ஒன்றும் இல்லை. சேட்டை புண்டை தானே அவனுக்கு. ஏன் தலை இறங்கிட்டு அரைஞ்சிருவான் அவனை.
நீங்களே அரசியல் கொடை பிடிக்கிறீங்களா?
நாளைக்கு வீட்டில் அவன் வீட்டில் குடிக்க கஞ்சி இருக்கான்னு தெரில. இன்றைக்கி இதெல்லாம் பேசிட்டு போய்
சம்பளம் ஐநூறு இருக்காங்களே, ஏன் கொடுக்கேன்?
இவ்வளோ காரை அமுத்திட்டு போகிற ஆளை என்ன ஜெயிச்சிருவானா அவன்? என்ன
ஐநூறு சம்பளம் கொடுத்தா நான் கூட போக செஞ்சுவேன். நான் போய் வண்டி வண்டிக்கு ஏசியில் உட்காந்துருக்கு என்ன சாப்பாடு வாங்கி போட்டுருவாங்க. புளித்தெரு விழாவை இப்படி ஏற்றிட்டாங்கல்ல, புளித்தெரு விழாவை இப்படி ஏற்றிட்டாங்கல்ல, நல்லது தானே?
ம் ம் பரவாயில்ல பரவாயில்ல, நல்லது நல்லது நல்லது.
பரவாயில்ல. ம் சரி.